மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்று இந்த நிதியாண்டுடன் 5 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளது. எனவே இந்த அரசின் கடைசி முழு பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். ஏழை எளிய மக்களின் மேம்பாட்டை முன்னிறுத்தி முதலமைச்சர் பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்ட தங்கம் தென்னரசு, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வரும் நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட இருப்பதாக அறிவித்தார். கடந்த 2001 முதல் தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் விளிம்பு நிலை மக்களுக்காக கட்டப்பட்டு தற்போது சீரமைக்க முடியாமல் பழுதடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிதாக 25,000 வீடுகள் 600 கோடி ரூபாயில் கட்டித்தரப்படும் எனவும் அமைச்சர் அறிவித்தார். மெட்ரோ ரயில் வழித்தடத்தை சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் வரையிலும், கோயம்பேட்டிலிருந்து ஆவடி வழியாக பட்டாபிராம் வரையிலும், பூந்தமல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக சுங்குவார் சத்திரம் வரையிலும் நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பை பெறுவதற்கு விரைவில் அனுப்பப்படும் என தங்கம் தென்னரசு தெரிவித்தார். மேலும் தாம்பரம் வேளச்சேரி வழியாக கிண்டி வரையிலும், கலங்கரை விளக்கத்திலிருந்து உயர்நீதிமன்றம் வரையிலும் மெட்ரோ ரயில் வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகங்களுக்கு வரும் நிதியாண்டில் 3000 புதிய பேருந்துகள் வாங்க 1031 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். அரசின் நிதிநிலை மீது ஏற்பட்ட சுமையால் அரசு அலுவலருக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த சலுகையை மீண்டும் வழங்க அரசு முடிவு செய்திருப்பதால் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் 15 நாட்கள் வரை 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து சரண் செய்து பணப்பலனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அமைச்சர் அறிவித்தார். சென்னை டைடல் பூங்கா போன்று பன்னாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கும் வகையில் ஓசூரில் டைடல் பூங்கா உருவாக்கப்படும். இதேபோல் விருதுநகரில் மினி டைடல் பூங்கா உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்தார். தமிழகத்தில் உள்ள சிறிய விமான நிலையங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தென் மாவட்டங்களின் சுற்றுலா மேம்பாட்டிற்காக ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் ஏற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார்.